ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அன்பான பாகவதர்களே, மார்கழித் திங்களின் பக்திப் பெருவெள்ளத்தில் நாம் எட்டாம் பாசுரத்தை அடைந்துள்ளோம். சென்ற பாசுரத்தில் கீசு கீசு என்று வாசனை திரவியங்கள் பூசிக்கொண்ட ஒரு பெண்ணை எழுப்பினார்கள். ஆனால் இன்று எழுப்பப் போகும் பெண் சாதாரணமானவள் அல்ல. இவள் கிருஷ்ண வல்லபை, அதாவது கண்ணனுக்கு மிக மிக நெருக்கமானவள். கண்ணனிடம் அதிக உரிமையும் காதலும் கொண்டவள். பெரியவாச்சான் பிள்ளை அழகாகச் சொல்வார், ஏழாம் பாசுரத்தில் எழுப்பப்பட்டவள் பேய்ப்பெண், அதாவது அறியாமையுடையவள். ஆனால் இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுபவள் நாயகப் பெண் பிள்ளை, அதாவது இந்த கூட்டத்திற்கே தலைவியாக இருக்கத் தகுதி படைத்தவள். கண்ணனை அனுபவிப்பதில் இவளுக்கு இருக்கும் ஆர்வத்தை பார்த்து, நீதானே எங்களுக்கு தலைவி, நீயே இப்படி தூங்கலாமா என்று செல்லமாக கோபித்துக் கொண்டு எழுப்புகிறார்கள். வாருங்கள், அந்த கோகுலத்துக் காட்சியை காண்போம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும், மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும், போவான் போகின்றாரை போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பவ எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பவ எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றானை அவாவென்றாய்ந்து அருளேலோரும் பாவாய். அவாவென்றாய்ந்து அருளேலோரும் பாவாய்.
இந்த இனிய தமிழுக்கு எளிமையான அர்த்தம் இதோ. கீழ்வானம் வெள்ளென்று, கிழக்கு திசை வெளுத்துவிட்டது, விடிந்துவிட்டது. எருமை சிறுவீடு மேய்வான் பறந்தன காண். எருமைகள் பனி படர்ந்த புற்களை மேய்வதற்காக வயல்களில் பறந்து சென்றுவிட்டன பார். மிக்குள்ள பிள்ளைகளும் மற்ற தோழிகள் அனைவரும் போவான் போகின்றாரை, கண்ணனைக் காணப் போவதையே லட்சியமாகக் கொண்டு சென்றவர்களை போகாமல் காத்து தடுத்து நிறுத்தி உன்னையும் அழைத்துக் கொண்டு போகலாம் என்று உன் வாசலில் வந்து நிற்கிறோம். கோதுகலமுடைய பாவாய், கண்ணன் மீது மிகுந்த ஆசையும் உற்சாகமும் உடைய பெண்ணே, எழுந்திராய், எழுந்திரு. மாவாய்ப் பிளந்தானை, குதிரை வடிவில் வந்த கேசி என்னும் அரக்கனின் வாயைப் பிளந்து கொன்றவனும் மல்லர்களான சாணூர முஷ்டிகர்களை அழித்தவனுமாகிய தேவாதி தேவனான கண்ணனை சென்று நாம் சேவித்தால், ஆஹா, இந்த பெண்கள் நமக்காக எவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கிறார்கள் என்று அவன் இரக்கப்பட்டு நமக்கு அருளுவான். இங்கே ஒரு சுவையான உரையாடல் நடக்கிறது. உள்ளே படுத்திருக்கும் பெண் ஒரு சாமர்த்தியசாலி. வெளியே இருப்பவர்கள், பெண்ணே எழுந்திரு, கீழ்வானம் வெளுத்துவிட்டது பார் என்கிறார்கள். உள்ளே இருப்பவள், இல்லை இல்லை, உங்களுக்கு கண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகம், அதனால் இரவிலேயே விடிந்துவிட்டதாக கற்பனை செய்கிறீர்கள். கிழக்கு வெளுக்கவில்லை, உங்கள் முகத்தின் பிரகாசம்தான் அங்கே தெரிகிறது என்கிறாள். உடனே தோழிகள், சரி, எருமைகள் எல்லாம் மேய்ச்சலுக்குப் போய்விட்டனவே, அதற்கு என்ன சொல்கிறாய் என்று கேட்கிறார்கள். உள்ளே இருப்பவள், அது எருமைகள் இல்லை, உங்கள் முக ஒளியைக் கண்டு பயந்து ஓடும் இருட்டின் கூட்டம் அது என்று சாதிக்கிறாள். இதுதான் கோதுகலம் உடைய பாவையின் சிறப்பு. கடைசியில் தோழிகள் ஒரு பிரம்மாஸ்திரத்தை போடுகிறார்கள். அடியே, ஆயிரம் பேர் கண்ணனைக் காணப் போய்க் கொண்டிருந்தார்கள். நீ வராமல் நாங்கள் மட்டும் போனால் அது முறையல்ல என்று அவர்களை கெஞ்சி கூத்தாடி தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறோம். உனக்காக ஊரே காத்து கொண்டிருக்கிறது, எழுந்திரு என்கிறார்கள். இங்கே உரையாசிரியர்கள் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறார்கள். கண்ணன் என்பவன் சுவாமி, எஜமானன். நாம் சேஷபூதர்கள், அடிமைகள். உண்மையில் சுவாமிதானே அடிமையை தேடி வந்து அருள் செய்ய வேண்டும். ஆனால் இங்கே நாம் அவன் இருப்பிடம் தேடி செல்கிறோம். இப்படி நாம் நம் தகுதி பாராமல் அவன் இருப்பிடம் தேடி சென்று நின்றால் அவன் என்ன செய்வான் தெரியுமா?
ஆவா என்று உருகுவானாம். ஐயோ, மென்மையான பாதங்களை உடைய இந்த பெண்கள் நமக்காக நடந்து வந்தார்களே, நாமல்லமா அவர்கள் இருப்பிடம் சென்றிருக்க வேண்டும் என்று குற்ற உணர்ச்சியில் நமக்கு அருள் செய்வானாம். இதைத்தான் ஆவா என்று ஆராய்ந்து அருள் என்கிறார் ஆண்டாள். மேலும் மாவாய் பிளந்தானை என்று கேசி என்ப அரக்கனை கொன்றதை நினைவுபடுத்துகிறார்கள். கேசி என்பவன் குதிரை வடிவில் வந்தான். கண்ணன் தன் மென்மையான கையை அவன் வாய்க்குள் விட்டு அவனை பிளந்து எறிந்தான். கண்ணனுக்கு ஏதேனும் ஆபத்து வந்திருக்குமோ என்று பயப்படுத்து படுத்திருக்கிறாயா? பயப்படாதே, அவன் கேசியையும் மல்லர்களையும் அழித்த வீரன், எழுந்திரு என்று தைரியமூட்டுகிறார்கள். இதன் உட்பொருள் என்ன? கீழ்வானம் வெள்ளென்று என்பது நம் மனதிலிருக்கும் அஞ்ஞானம், இருள் நீங்கி ஞானம், அதாவது சத்வகுணம் உதிப்பதை குறிக்கிறது. எருமை என்பது தமோகுணம், சோம்பல், அறியாமை. ஞானம் வந்தால் சோம்பல் தானாக விலகி ஓடும். மிக்குள்ள பிள்ளைகளும் பாகவத கோஷ்டி. தனியாக இறைவனை வழிபடுவதை விட அடியார்களின் கூட்டத்தோடு சேர்ந்து வழிபடுவதே வைணவ சம்பிரதாயம். இந்த பாசுரம் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான்: கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பக்தியில் சுயநலம் இருக்கக்கூடாது. நான் மட்டும் மோட்சம் போனால் போதும் என்று நினைக்கக்கூடாது. எல்லோரையும் தட்டி எழுப்பி கூட்டாக சென்று இறைவனை வணங்குவதே உண்மையான பக்தி. அதுதான் கண்ணனுக்கும் பிடிக்கும். இப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையோடு நாமும் அந்த மாயவனை வழிபட காத்திருப்போம். அடுத்த பாசுரத்தில் ஒரு வைராக்கியமான தோழியை எழுப்பப் போகிறார்கள். அது யார் என்பதை அடுத்த காணொளியில் காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
நம்மிடம் தர்மசாஸ்திரம், ஜோதிடம், புராணங்கள், ஸ்லோகங்கள் என்று அளவிட முடியாத அறிவுச் செல்வம் உள்ளது. ஆனால் இன்று அந்த அறிவை முறையாக படிப்பதும் தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதும் எளிதாக இல்லை. பெரும்பாலும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆழமாக கற்கும் வாய்ப்பு குறைந்து வருகிறது. SWADHARMAA எங்களைப் பற்றி இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் SWADHARMAA இந்த பாரம்பரிய அறிவை சரியாக புரிய வைத்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நூலகம், பஞ்சாங்கம், ஆய்வு, வகுப்புகள், டிஜிட்டல் முயற்சிகள், இதுவரை செய்த அனைத்தும் அதற்காகத்தான். இப்போது நாங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்தை தொடங்க இருக்கிறோம். இது பொழுதுபோக்கு உள்ளடக்கம் அல்ல.
தர்மம், ஜோதிடம், புராணங்களை முறையாக படிக்க உருவாக்கப்படும் ஒரு கல்வித் தளம். இந்த முயற்சி தொடர்ந்து வளரவும் சரியான வடிவம் பெறவும் இதை மதித்து கற்க விரும்பும் ஆரம்பக்கட்ட ஆதரவாளர்கள் நமக்கு மிகவும் அவசியம். இந்த பயணத்தில் நீங்கள் ஒரு பங்காக இணைந்து கொள்ள விரும்பினால், கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு விவரங்கள் மூலம் எங்களை அணுகலாம். நாம் இணைந்து ஒரு அறிவு மரபை உறுதியானதாக உருவாக்கலாம்.